ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடியே நம்ம ஃபோனில் வந்து எடுத்து அப்படியே வச்சுருந்தது. திருப்பதிக்கெல்லாம் போனோம் இல்லையா, அதுக்கு முன்னாடியே எடுத்த வீடியோ அப்படியே இருந்திருக்கு. நானும் கவனிக்கவே இல்லை. ஃபோனில் வந்து கொஞ்சம் ஸ்டோரேஜ் அதிகமாக இருக்குது, கிளியர் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கும்போது தான் இந்த வீடியோ வந்து இருந்ததே நான் கவனித்தேன். நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த வீடியோஸ் மட்டும்தான் எடிட் பண்ணி எடுத்து அப்லோட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா ரொம்ப வீடியோ எடுக்கிறதுக்கு டைமே இல்லை. டெய்லரிங் வேலையும் கொஞ்சம் பிஸி ஆகிட்டு இப்போ வந்து துணிகள் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்துகிட்டே இருக்குது. அதனால் அந்த வேலையும் போயிட்டுருக்கனால வீடியோஸ் எடுக்கிறதுக்கு எடிட் பண்ணுறதுக்கு எல்லாமே டைமே இல்லை. ஒத்தையில எல்லாம் பார்க்குறதுனாலே தெரியும் லேடிஸ்க்கு எவ்வளோ வேலை இருக்கும் வீட்டில். அது போக டெய்லரிங் வேலையை பார்க்க வேண்டியது இருக்குது, யூடியூப்புக்கான வேலையை பார்க்க வேண்டியது இருக்குது. ஒத்தையில எல்லாமே பார்க்குறது கொஞ்சம் ரிஸ்க்காக தான் போயிட்டு இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொன்னேன், நமக்கு மட்டும்தான் இப்படி போகுதா அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக இல்லை. நிறைய லேடிஸ்க்கு அவங்க வீட்டில் பார்க்குற வேலைகள், வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், அது எல்லாமே ரிஸ்க்காக தான் போயிட்டுருக்கோம். அதனால் நமக்கு இது ஒரு கஷ்டம் அப்படின்ட்டு சொல்லவே முடியாது. இருந்தாலும் அப்பப்போ வந்து உடல்நிலைகள் வந்து கொஞ்சம் மோசமாகிறதுனால தான் கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். கொஞ்சம் அதிகமாக வேலை செஞ்சதுமே கொஞ்சம் கைவலி வந்ததும் என்னடா இது அப்படின்னு சொல்லி சோர்வாக உட்காந்துருவோம். அந்த ஒன்று தான் பிரச்சனை. இப்போ இந்த வீடியோ பார்த்திங்கன்னா திருப்பதிக்கு போகிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி எடுத்தது. நாங்கள் வெள்ளிக்கிழமை திருப்பதி கிளம்பணும் இல்லையா, இது புதன்கிழமை நைட் எடுத்த வீடியோ. ஏன்னா வீட்டில் ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு வச்சுட்டு போகலாம் அப்படின்னுட்டு ஒரு ஐடியா இருந்தது. ஏன்னா நானும் என் மகளும் சின்ன மகளும் மட்டும்தான் போகிற மாதிரி ஐடியா முதல்ல பண்ணியிருந்தோம். அதனால் ரெண்டு பேரும் வீட்டில் தான் இருப்பாங்க, ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு வச்சிடலாம், அதுக்கப்புறம் ஹாஸ்டல் போகும்போது எடுத்துகிட்டு போயிடுவா அப்படின்ட்டு எல்லாமே முன்கூட்டியே ரெடி பண்ணி தான் இது பண்ணிகிட்டு இருந்தேன். அடுத்த நாள் திடீர்னு தான் வியாழக்கிழமை தான் முடிவே வந்து நமக்கு மாறிச்சு. அதனால் இது வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு புதன்கிழமை நைட்டு வந்து தூங்கும்போது ஒரு பன்னிரெண்டு மணி பக்கத்தில் இருக்கும். எப்போவுமே நான் வந்து அச்சு முறுக்கு செய்கிறதா இருந்தால் இந்த மாதிரி கிரைண்டரில் அரைச்சி அதில் சீனி எல்லாமே போட்டு அரைச்சிருவேன். அதுக்கப்புறம் நம்ம ஒரு தோசை மாவு பதத்துக்கு அதை எடுத்து வச்சுட்டு நம்ம நார்மலாக அச்சு முறுக்கு வச்சு சுடுவோம் இல்லையா, அதை வந்து வச்சு சுட்டு எடுத்துக்கிடுவோம். ரொம்ப ஈஸியாக வேலை போயிடும். ரொம்ப அதுக்கு நீ மா மாவு வந்து அரிசி ஊற வச்சு காய வச்சு பொடிச்சு மறுபடி சீனியெல்லாம் அளவாக போட்டு கலந்து அது ரொம்ப ரிஸ்க்கு. எனக்கு இதுதான் ரொம்ப வேலை ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இப்போ முள் முறுக்கெல்லாம் செய்கிறதா இருந்தாலுமே அதுவும் நம்ம கிரைண்டரில் மாவு வந்து நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு அதில் உளுந்தாக இருக்கட்டும் பொரிக்கடலையாக இருக்கட்டும் பொடிச்சு போட்டு நம்ம முறுக்கெல்லாம் சுட்டோன்னா அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செய்கிறதுக்கு எடுத்துகிட்டு ரைஸ் மில்லுக்கு போகணும், மறுபடியும் அதை அரைச்சி எடுத்துகிட்டு வரணும், அது ஒரு பெரிய கஷ்டம். அதுக்கு ஒரு ஆள் பார்க்கணும். ஏன்னா நம்ம ரைஸ் மில்லுக்கு போகவும் மாட்டோம். பையனை போட்டு போயிட்டு வா போயிட்டு வான்னு சொல்லி அவங்ககிட்ட சண்டை போட்டு தான் அனுப்பவே செய்யணும். அந்த மாதிரி வேறு நடக்கும்.
இப்போ இது வந்து இட்லி மாவுக்கு கரைச்சி வச்சுருந்தது, அதுவும் ஒரு பக்கம். இது நாளைக்கு காலைல வைக்கிறதுக்காக தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்காக. ஏன்னா இந்த மாதிரி ரெண்டு வேளை நடந்தது. மாவு வந்து இட்லிக்கெல்லாம் அரைக்கும்போது சைடில் இந்த பச்சரிசியும் ஊற வச்சு அதுவும் அரைச்சி எடுத்துகிட்டு, நமக்கு வந்து ஒரு ஆர்வம் வந்துட்டு அப்படின்னா வேலை எவ்வளோ இருந்தாலும் கட கட கடன்னு செஞ்சுருவோம். எந்த டைம்லையும் பார்க்க போகிறதே இல்லை. தூங்குறதுக்கு லேட்டாக ஆகுனாலும் பரவாயில்ல, இருக்க வேலையெல்லாம் செஞ்சுட்டு தூங்குவோம் அப்படின்ட்டு. இதில் வந்து அதிக டைம் வந்து எடிட் பண்ணுற டைம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து மணி பதினோரு மணிக்கு மேலே தான் இருக்கும். அப்போ வந்து நமக்கு கொஞ்சம் எடிட் பண்ணுறதுக்கு ரிலாக்ஸாகவும் இருக்கும். ஏன்னா வீட்டில் எப்போவுமே வேலை இருந்துகிட்டே இருக்கும். திடீர்னு எடிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது யாராவது வருவாங்க, துணி தைக்கணுன்ட்டு, அதாவது ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணணும் அந்த மாதிரிலாம் வரும்போது அதை அப்படியே வச்சுட்டு வச்சுட்டு நம்ம வந்து போய் வேறு வேலையை பார்க்கணும். அதனால எப்போவுமே வந்து எடிட்டெல்லாம் பண்ணி வச்சுட்டு நைட்டு தான் கொஞ்சம் வாய்ஸ் ஓவர் கொடுப்பேன். அப்படி இல்லைன்னா காலையிலே நம்ம எந்திரிச்சதுமே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் கொடுத்துருவேன். அப்போ குரலெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கரகரன்னு இருக்கும். ஒரு சில வீடியோவில் வந்து நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும். அப்புறம் என்ன, எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்த நாள் வந்து திருப்பதிக்கு போகிற வேலை படபடப்பாக எல்லாமே கிளம்பி எடுத்து போயிட்டு வந்துருச்சு. போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பதிக்கு போயிட்டு வந்தாச்சு அப்படின்னு வீடியோ போட்டதுமே ஒரு சில பேர் உடனே கேட்க ஆரம்பித்தாச்சு, போன ட்ரிப்பு போயிட்டு வந்து மொட்டை போட்டிருந்தீங்களா, அந்த ட்ரிப்பு வந்து மொட்டை போடலையா, முடி காணிக்க கொடுக்கலையா அப்படின்ட்டு ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு கேள்வி. எங்கள் வருஷம் வருஷம் போகும்போதெல்லாம் முடி காணிக்க கொடுக்க முடியுமா? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்ததே இன்னுமே வந்து நம்மளுக்கு தோள்பட்டையை விட்டு கீழவே வளரலை முடி. முன்னாடி ஓரளவுக்கு முடி கொஞ்சம் அடர்த்தியாக இருந்தது, இப்போ அவ்வளோமே மொத்தமாக அடர்த்தி ரொம்பவே கம்மியாயிட்டு முடியை வந்து பராமரிக்கவும் முடியலை. வேலை வேலைன்னு இருக்கிறதுனால அதை மெயின்டைன் பண்ணவும் முடியலை. அது இல்லாமல் கொஞ்சம் ஏஜ் ஆக ஆக எல்லாருக்குமே முடி கழியிறது வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். தலையெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் முடிகள் வந்து அப்படியே கலப்பாக ஆரம்பிக்கும், அந்த மாதிரி ஆகிட்டு. அது இல்லாமல் இப்போது முடி இந்த எடுத்ததுக்கப்புறம் வளரிய முடியெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெள்ளையாகவும் மாறிக்கிட்டு தான் இருக்குது, பழைய மாதிரி இல்லை. என்ன காரணம்னுட்டு தெரியலை. ஒரு சில பேருக்கு நல்லா தான் இருக்குது. எனக்கு வந்து அடிக்கடி இந்த டேப்லெட்லாம் எடுக்கிறதுனால இந்த முடி கழியிறது வந்து அதிகமாக இருந்துகிட்டு இருக்குது. அதனால இனிமே வந்து இந்த முடியில் எந்த இதுவுமே கிடையாது. கோவிலுக்கு போனோமா, சாமியை கும்பிட்டோமா, வந்தோமா அப்படின்ட்டு இருக்கணும். ஒரு ரொம்ப ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது தான் நான் வந்து முடி காணிக்க கொடுக்குறேன் அப்படின்ட்டு வந்து சாமிக்கிட்ட வேண்டியிருந்தேன். அதுவே ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம்தான் வந்து திருப்பதிக்கு போகும்போது அதை வந்து முடிச்சுட்டு வந்திருந்தேன். மறுபடியும் மறுபடியும் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு வீட்டில் யாருக்குமே விருப்பம் இல்லை. ரொம்ப பிள்ளைங்க வந்து கஷ்டப்பட்டாங்க. அந்த டைம் வந்து நான் முடி காணிக்க கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் பையனுக்கு ரொம்ப வருத்தம், ஒரு மாதிரி இருக்குமா, கஷ்டமாக இருக்கும் உங்களை பார்க்க அப்படி இப்படின்னுட்டு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அதே மாதிரி தான் வீட்லேயும் வீட்டுக்காரவங்களும் அப்படி தான் சொன்னாங்க, இனிமேல் இந்த மாதிரி காணிக்கை கொடுக்குறேன்னு மட்டும் சாமிகிட்ட வேண்டுதல் வச்சுக்கிடாத, சாமிக்கு போறியா காணிக்கை போட்டியா சாமியை கும்பிட்டியா வந்தியான்னு இரு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நான் வந்து முடியே அந்த மாதிரி ஒரு பராமரிப்பாக தான் வச்சுக்கிட்டு இருந்தேன். முடினாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போனால் கூட முடி கொஞ்சம் கலைஞ்சிருந்தாலும் அழகாக அதை உடனே வாரி நீட்டாக தான் எப்போவுமே வச்சிட்ருப்பேன். இந்த மாதிரி நானே வந்து முடிக்காணிக்க கொடுத்துட்டு வரும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தேன். ஒரு சில நேரம் வந்து மனசுக்குள்ளே கொஞ்சம் ஆறுதலாக இருந்தாலும் ஒரு சில நேரம் ரொம்பவே வருத்தப்படுவேன். எங்கேயாவது வெளியில் போகும்போது யாராவது ஒன்று ஒன்றா கேட்கும்போது. அது இல்லாமல் உடம்புக்கு வந்து கொஞ்சம் முடியாமல் அந்த நேரம் இருந்துகிட்டே இருந்தோம். வேலைலாம் ரொம்ப கம்மியாக தான் செஞ்சோம். அடிக்கடி ஹாஸ்பிட்டல் அப்படிலாம் போயிட்டுருக்க டைமில் இந்த முடியும் இல்லை அப்படின்னோடனே நிறைய பேர் இவளுக்கு ஏதோ பிரச்சனை வந்துட்டு போல் உடம்புல, முடியெல்லாம் எடுத்துட்டா அப்படின்ட்டுலாம் நிறைய பேர் வந்து ஒரு சந்தேகத்துலலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. உனக்கு ஏதோ உடம்புக்கு முடியலையா, முடி எடுத்துட்டியா, ஹாஸ்பிட்டல் போறியா, என்னாச்சு என்னாச்சு அப்படின்ட்டு. அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லை. நோய்ங்கிறது எல்லாருக்கும் வரும் போகும். ஒரு சில பேர் வந்து தீராத நோயால் இருக்காங்க. ஒரு சில பேர் ஒரு கை கால் வலி வருதா, அதுக்கு ஒரு மாத்திரை மருந்து எடுத்தோமா அது அப்படியே போயிட்டு இருக்குது, பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம மட்டும்தான் கஷ்டப்படியோம் அப்படின்னு எப்போவுமே நினைக்கக்கூடாது. நிறைய பேர்கிட்ட நீங்கள் வந்து பேசுனீங்கன்னா அவங்களுக்குள்ள இருக்க கஷ்டத்தெல்லாம் சொல்லுவாங்க. நிறைய விதமான நோய்கள்லேருந்து ஒவ்வொருத்தராக கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அப்போ நமக்கு இருக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு நான் நினச்சிட்டு இப்போ பெருசாகவே எடுக்கிறதில்ல. இப்போ அந்த கைவலிக்கு அப்பப்போ கொஞ்சம் மருந்து எடுப்பேன், கொஞ்சம் ஏதாவது ஆயில்மெண்ட் போட்டு மசாஜ் பண்ணி விடுவேன். அந்த மாதிரி போயிட்டு கொஞ்சம் ரெண்டு நாள் வலி இருக்கும், அதுக்கப்புறமா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தேன்னா சரியாகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு போயிட்டுருக்கு. இந்த மாத்திரை மருந்து அப்படின்னு நினச்சாலே எனக்கு கொஞ்சம் வெறுப்பாக தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ ஒரு மாத்திரை மருந்து எல்லாம் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பத்து வருஷமாகவே நான் கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாத்திரைகளில் எடுத்துகிட்டே தான் இருந்திருக்கேன். அப்பப்போ சீசன் மாதிரி அப்பப்போ ஒரு நோய் வரும் போகும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஒன்று இல்லைன்னா ஒன்று மாற்றி மாற்றி வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் தொடர்ந்து மருந்து எடுக்கணும், மறுபடி கொஞ்சம் சரியாகும், அது அடுத்தது இன்னொன்று வரும். ஏன்னா இந்த மாத்திரை வந்து தொடர்ந்து ரெண்டு மூணு மாதம் சாப்பிடும்போது சைடு எஃபெக்ட் ஏதாவது வரும், அப்போ மறுபடியும் அதுக்காக பார்க்கணும். இப்படி தான் போய்கிட்டே இருந்தது. திடீர்னு என்னாச்சுன்னே தெரியாது. அதுவும் இந்த ஆடி மாதத்தை சுத்தமாக எனக்கு மறக்கவே முடியாது. ஏன்னா அந்த ஆடி மாதத்தில் ஒன்றாம் தேதியில இருந்து எனக்கு வந்த கைவலி கிட்டத்தட்ட நாலாவது வருஷம் இது வந்து பிறந்தாச்சு. மூணு வருஷம் கம்ப்ளீட் ஆகி நாலாவது வருஷம் வந்து நடந்துகிட்ருக்குன்னு நினைக்கிறேன். நாலோ அஞ்சோ தெரியல, அதுவும் கரெக்டாக ஞாபகத்தில் வைக்கல. ஆனால் ஆடி மாதம் ஒன்றாந்தேதி தூங்கி எந்திரிக்கும் போதே நான் அப்படி சரியான கைவலியில் எந்திரிச்சேன். அது ஒரு சின்ன விஷயந்தான், ஒரு மாத்திரை மருந்து வித்தியாசம் ஆனது தான் காரணம் அப்படி தான் நான் இது வரைக்கும் நினச்சிட்ருக்கேன். கொஞ்சம் ஓவர் டோஸ் வந்து ஆவிட்டு அப்படின்னு தான் நினச்சேன். அதனால உடம்பெல்லாம் வீங்கி முகம் கை காலெல்லாம் வீங்கி தான் அப்படி வந்து தூக்கத்தில் எந்திரிச்சேன். கடைசியில் அந்த ஆரம்பித்த கைவலி வந்து அதுக்கப்புறம் குறையவே இல்லை. நானும் வந்து எவ்வளவோ ஹாஸ்பிட்டல் போனேன், எத்தனை மருந்தும் எடுத்தேன். ஏதோ ஒரு டைமில் வந்து கொஞ்சம் சரியானது போல் தோணுச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்மளோட லைஃபே வந்து மொத்தமாக மாறிட்டு.
என்னோடய வேலையே வந்து சுத்தமாக முடங்கின மாதிரியே ஆயிட்டு, கேட்குற ஆட்களுக்கு அந்த நினச்ச நேரம் வந்து செஞ்சு கொடுக்க முடியாமல் அப்படி இப்படின்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன். திடீர்னு உட்காந்துருப்பேன், கைவலி அதிகமாகும்போது அப்படியே வந்து படுக்கிறது, டேப்லெட் போடுறது, மாத்திரை எடுத்ததுமே நல்லா தூக்கம் வரும், அப்படியே தூங்குறது, இந்த மாதிரி கொஞ்ச நாள் போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்படி நம்ம வந்து இந்த வலியிலேருந்து நம்மளை காத்துக்கிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நாளடைவில் தெரிய ஆரம்பிச்சிட்டு அதுக்கேற்ற மாதிரி இப்போ வந்து பழகியாச்சு. வலி இல்லாத மனுஷனே இல்லை அப்படிங்கிறதுனால நம்மளும் அதுக்குள்ள ஒன்று தான், அதை நம்ம உடம்ப நம்ம கவனிச்சுக்கலாம் அப்படின்ட்டு போயாச்சு. ஆனால் இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட நாட்களில் அனுபவித்த வலிகள், மனவேதனைகள் எல்லாம் இருக்குது பாருங்கள், அதை வந்து சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு வாழ்க்கையே வெறுத்த மாதிரி ஒரு சூழ்நிலையாக தான் இருந்தது. தொடர்ந்து வந்து ஒரு மனுஷனுக்கு அடிக்கு மேலே அடி வாங்கிக்கிட்டே இருக்கோம்பாங்களே, அந்த மாதிரி ஒரு நிலமையில தான் இருந்தேன். நம்ம வந்து நம்மகிட்ட இருக்க வேலைகளை செஞ்சு வெளியில் கொடுக்க முடியாமல் அதனால ஒருத்தங்கிட்ட ஒவ்வொரு பேச்சு கேட்குறது, அந்த மாதிரியெல்லாம் நிறைய வந்து ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு தான் இருந்தேன். இது இவ்வளோ தான் நம்ம வாழ்க்கை, இதோட முடிஞ்சே போச்சு. இப்படி ஒரு கைவலியை வச்சுட்டு நம்ம எப்படி வேலை செய்ய முடியும், நம்ம குடும்பத்தை எப்படி கவனிக்க முடியும், அந்த மாதிரி தான் வந்து தோணிட்டு இருந்தது. அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தேன். ஆனால் இப்போ எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லணும். அப்பப்போ கொஞ்சம் ஹெவியாக ஏதாவது வேலை பார்க்கும்போது கை வலிகள் வந்து வரதான் செய்யும். அது எல்லாருக்கும் உள்ளது அப்படி நான் நினச்சிட்டு இப்போ வந்து கொஞ்சம் சமாளித்து போயிட்டே தான் இருக்கேன். இப்போவும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கைவலியோடு தான் நான் உட்காந்து இருந்து பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா கொஞ்சம் ரெண்டு நாள் வேலை அதிகமாக செஞ்சோன்னா கொஞ்சம் வலி வரும், ஆனாலும் பிரச்சனை இல்லை, அப்படியே வந்து சமாளித்து போயாச்சு. இப்போல்லாம் என்ன தோணுது அப்படின்னா, இவ்வளோ தானே வர்றதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா ஒருத்தங்களுக்கு வாழ்க்கையில் எப்போவாவது ஒரு பிரச்சனை வந்தால் பிரச்சனை இல்லை, பிரச்சனையே வாழ்க்கையாக போயிட்டு இருந்ததுன்னா அதுலேயே அப்படியே பழகி போயிடுவாங்களே, அந்த மாதிரி ஆயிட்டு சரி வர்றதா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு போயாச்சு. இப்போது இந்த முடி காணிக்க கொடுத்ததை பற்றி ஒருத்தங்க வந்து வீடியோ வந்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கமெண்டில் கேட்டிருந்தாங்க. முன்னாடியே ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கேட்டிருந்தாங்க. நான் வந்து அதை பெருசாக எதுவுமே கண்டுக்கிடலை. ஏன்னா எனக்கு அதை அதில் வீடியோ போடுறதுக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை. போன டைம் வந்து முடி காணிக்க கொடுத்துட்டு அந்த வீடியோ ஃபோட்டோ எல்லாமே ஃபோனில் இருந்தது. அதுவும் இப்போ இருக்க தான் செய்யுது. அதை பார்க்கும்போது ஐயோ இது நம்மளா அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா அவ்வளோ முடியோடு இருந்துட்டு அதுக்கப்புறம் முடி இல்லாமல் பார்க்க, மறுபடியும் இப்போ கொஞ்சம் முடி வளர்ந்துட்டு இல்லையா, இப்போ மறுபடியும் அந்த ஃபோட்டோலாம் எடுத்து பார்க்கும்போது நம்ம இப்படி இருந்திருக்கோமே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதெல்லாம் எதுக்கு தேவையில்லாமல் கொடுத்துக்கிட்டு அப்படின்ட்டு தான் அப்படியே ஒதுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய கதையே உண்டு இந்த முடி காணிக்க கொடுத்ததுக்கு. ஏன்னா நான் வந்து இந்த முடியெல்லாம் காணிக்க கொடுக்கக்கூடிய ஆளே கிடையாது. அந்த மாதிரி வந்து முடியை பார்த்துட்டு தான் இருப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கிறதே முடியே தான் இருக்கும். இந்த தலையை இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு இவ்வளோ தான் வளர்ந்துருக்கு மொத்தம் ரெண்டு வருஷத்தில்.
இதில் வந்து முடி எவ்வளோ கருகருன்னு தெரியுது பார்க்குறதுக்கு. நல்லா கருகருன்னு இருந்த முடியே வந்து இப்போது அப்படியே நிறம்லாம் மாற ஆரம்பிச்சிட்டு. ஒருவேளை கொஞ்சம் வயசாகினதுனால கூட இருக்கலாம் அப்படின்னாலும் அந்த முடி காணிக்க கொடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் அதிகமாக வெள்ளை முடியெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டு. முடியும் பார்த்திங்கன்னா பழைய மாதிரி வந்து வளரவே இல்லை. நெத்தியெல்லாம் ரொம்ப மேலே ஏறிக்கிட்டு இருக்கு. முடி அப்படியே உருவி உருவி வந்துகிட்டே இருக்குது. அதுக்கு காரணம் சொன்னேன் இல்லையா, அந்த மாத்திரை எடுக்கிறது அந்த ஒன்றுமா தான் இருக்கும். இருந்தாலும் அந்த முடி காணிக்க கொடுத்ததுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்குது. வேணும்னா சொல்லுங்கள், நான் அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். உண்மையாகவே அதை இப்போ நினைக்கும் போது எனக்கே கொஞ்சம் காமெடியாகவும் வரும். என்ன சொல்கிறதுனே தெரியாது. இப்படிலாம் நடந்துச்சா நம்ம வாழ்க்கையில் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஒரு அனுபவம் தானே எப்போவுமே. அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் முக்கியமான விஷயங்கள்லாம் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். வீடியோவை வேஸ்ட் பண்ணாமல் உங்ககிட்டையும் கொஞ்சம் பேசியாச்சு. இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக்கு கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.